பிரித்தானியாவில் அதிக பனிப்பொழிவு மற்றும் வெப்பநிலை வீழ்ச்சி காரணமாக நாடு முழுவதும் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் நாடு முழுவதும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படலாம் என பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த வாரம் முழுவதும் கிழக்கு மற்றும் மேற்கு மிட்லாண்ட் பகுதிகளுக்கு வானிலை மையம் மஞ்சள் வானிலை எச்சரிக்கையை விடுத்துள்ளது. மட்டுமின்றி வெப்பநிலை பூஜ்ஜியத்திற்கு கீழே குறையவும் வாய்ப்புள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. திங்கட்கிழமை இரவு பிரித்தானியாவின் பெரும்பாலான பகுதிகளில் சப் ஜீரோ வெப்பநிலை பதிவாகியுள்ளதாக, சில பகுதிகளில் மைனஸ் பதினொன்று தசம் இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வானிலை மாற்றம் காரணமாக வெளியே செல்வதை கடினமாக்கும் முன் மக்கள் பால், பான் மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களை இருப்பு வைக்குமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பால், பான், முட்டை உள்ளிட்ட பொருட்களுக்கு கடும் பற்றாக்குறை ஏற்படும் சூழலும் உருவாகலாம் என கூறுகின்றனர். பல்பொருள் அங்காடிகளிலிருந்து நொறுக்கு தீனிகள், ஐஸ்கிரீம் உள்ளிட்டவைகளும் மக்கள் வாங்கி குவிக்கலாம். இரண்டாயிரத்து பதினெட்டில் இது போன்றதொரு நெருக்கடியான சூழல் ஏற்பட்டதாக கூறுகின்றனர். செவ்வாய்க்கிழமை ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் தாமதத்தை எதிர்கொண்டனர். இருநூறுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூடப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டன. தற்போது மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் எதிர்வரும் நாட்களில் எச்சரிக்கைகளுக்கான கூடுதல் தகவல்கள் வெளியிடப்படும் என்று வானிலை அதிகாரிகள் குறிப்பிட்டனர். பிரித்தானியாவில் சில பிரதான சாலைகளில் பத்து தொடக்கம் பதினைந்து சென்டிமீட்டர் பனி பொழிவு இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் கண்காணித்திருப்பதால் தேசிய பிரதான சாலைகளில் போக்குவரத்து பாதிக்கப்படும் என எச்சரிக்கப்படுகிறது.